அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் உருவப்படங்கள் நிறைந்த ஒரு திரைச்சீலை இருந்தது. அதை கொண்டு அவர்கள் தமது வீட்டின் ஒரு ஓரத்தை மறைத்திருந்தார்கள். இதை கண்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னுடைய இந்த திரைச்சீலையை நம்மை விட்டும் அகற்றிவிடு, இதில் உள்ள உருவப்படங்கள் தொழுகையில் என்னுடைய எண்ணத்தில் குறுக்கிடுகின்றன என்று கூறினார்கள் என அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 374. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையில் நம்முடைய கவனத்தை திருப்பக்கூடிய வகையில் நம்முடைய ஆடைகளை அமைத்து கொள்ளக்கூடாது என்பது எந்த அளவிற்கு அவசியமோ, அதை போன்று நம்முடைய வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய திரைச்சீலைகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. நாம் நம்முடைய வீட்டில் தொங்கவிடக்கூடிய திரைச்சீலைகளில் உருவப்படங்கள், வேலைப்பாடுகள் இருக்குமேயானால் அவை தொழுகையில் நம்முடைய கவனத்தை திசை திருப்பி நமது தொழுகையை பாழாக்கக்கூடியவைகளாக அமைந்துவிடும். எனவே இதிலும் நாம் எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள்.